முப்பத்தி மூன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம் ஆதியாகமும் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்கலாமா யாக்கோபு தன் கண்களை ஏறெடுத்து ஏறெடுத்து இதோ ஏசாவும் அவனோடு கூட நானூறு மனிதரும் வருகிறதைக் கண்டு பிள்ளைகளை லேயாளிடத்திலும் ராகேலிடத்திலும் இரண்டு பணிவிடைக்காரிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து வைத்து பணிவிடைக்காரிகளையும் அவர்கள் பிள்ளைகளை முதலிலும் லேயாலையும் அவள் பிள்ளைகளை இடையிலும் ராகேலையும் யோசேப்பையும் கடையிலும் நிறுத்தி தான் அவர்களுக்கு முன்பாக நடந்து போய் ஏழு விசை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான் அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான் இருவரும் அழுதார்கள் அந்த நான்காவது வசனத்தை சத்தமா எல்லாரும் வாசிக்கலாம் அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டி கொண்டு அவனை முத்தம் செய்தான் இருவரும் அழுதார்கள் இங்க நல்லா கவனமாக கவனிங்க யாக்கோபு தன்னுடைய மாமனாருடைய வீட்டிலிருந்து இப்போ தன்னுடைய தேசத்திற்கு அவன் வந்துட்டு இருக்கிறான் வந்துட்டு இருக்கும்போது ஏசா நானூறு பேரோட இந்த யாக்கோபை எதிர்கொண்டு வந்துட்டே இருக்கிறாரு இந்த யாக்கோபுக்கு பயங்கரமான பயம் ஏன் அப்படின்னா அண்ணனுடைய வாழ்க்கையில் இருக்கிற மொத்த ஆசீர்வாதத்தையும் யார் தான் திருடுனான் அப்படின்னா இந்த யாக்கோபு தான் திருடினா இந்த யாக்கோபு தான் ஏமாத்தினான் உடனே இவன் நினைக்கிறான் ஒருவேளை அண்ணன் வந்து அந்த பழைய கசப்பை மனசுல வச்சுட்டு என்னை கொன்னாலும் கொன்றுவான் என் பிள்ளைகளை கொன்னாலும் கொன்றுவான் அதுக்காக இவன் ஒரு பெரிய யுக்தியை கையாளுறான் தன்னுடைய வேலைக்காரிகளையும் வேலைக்காரிகளையும் பிள்ளைகளை எல்லாரையும் முன்னாடி நிப்பாட்டிட்டு அதற்கு பிறகு இவனுக்கு பிடிக்காத மனைவியையும் பிள்ளைகளையும் அடுத்த ரெண்டாவது இடத்துல நிப்பாட்டிட்டு மூணாவது இவர் லவ் பண்ணார்ல அவங்களையும் இப்போ பிறந்திருக்கான் இல்ல யோசேப்பு இவங்களையும் கடையில் நிறுத்திட்டு ஒருவேளை நானூறு பேரோட வர்ற அந்த ஏசா முன்னாடியே வெட்டிட்டு வந்தாலும் அதுக்குள்ளே போய் அவனுடைய காலை பிடிச்சி மன்னிப்பு கேட்டு கடைசியில் இருக்கிற நம்ம நேசித்த குடும்பத்தையாவது காப்பாத்தலான்னு ஒரு பெரிய திட்டம் போட்டுட்டான் அதற்கு முன்னாடி சரி இதுலையும் என் அண்ணன் என்னன்னு தெரில அதனால கொஞ்சம் பொருட்களை எல்லாம் பரிவாரத்தை எல்லாம் சேர்த்து எப்பா நீங்க முன்னாடி போங்கப்பா முன்னாடி போய் என் அண்ணா ஏசா அங்கேருந்து வந்துட்டு இருக்கிறான் அவனை காலை பிடிச்சோ கையை பிடிச்சோ அதான் நீங்க முன்னாடி வாசிக்க முடியும் அவங்கள்ட்ட எப்படி பேச ஏசா கிட்ட எப்படி பேசணும்னு கூட இந்த யாக்கோபு சொல்லி கொடுப்பாரு அவன்கிட்ட என்ன ஆண்டவனேன்னு கூப்பிட்டுருங்கப்பா வேற எதையும் கூப்பிட்டுருக்காங்க என்ன ஆண்டவனே உம்முடிய அடியானாயே யோசேப் யாக்கோபு உங்களுடைய அசிஸ்ட் உங்களுடைய அடியான் உம்முடைய அவன் கொடுத்து விட்டுருக்கிறான் இதெல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு பேசுறதுக்காக அனுப்பி விடும்போது ஏசா சொல்லிடுவார் இல்லை இல்லை நீ வாங்க என்ன பின்னாடி வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு நியூஸ் வருது உங்கள் அண்ணன் நானூறு பேரோட வர்றாரு அப்படின்னு அப்படியே கத்தி கலங்கி நிற்கிறாரு அவர் அங்கே இருந்து தெரிகிறதற்கு முன்னாடி ஏழு டைம் கும்பிட்டுட்டார் ஏதாவது பண்ணிட போறான்னு ஆனால் வேதம் சொல்லுது ஏசா அங்கிருந்து கத்தியோட எல்லாம் வரல தன்னுடைய சகோதரன் இங்கே நிற்கிறத பார்த்த உடனே ஓடி நடந்து கூட வரலங்க தன்னுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை வஞ்சகமா எடுத்த யாக்கோபு வர்றாரு தன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை ஒரு கூளை காமிச்சு அப்படியே வாங்கின அந்த யாக்கோபு வர்றாரு இவன் ஓடி போய் அவனை தழுவி அவனுடைய கழுத்தை கட்டி கொண்டு வேதம் சொல்லுது ஓன்னு அழுதாராமான் அதை பார்த்தோன்னே யாரும் அழுதா அப்படின்னா யாக்கோபும் அழுதா அப்போ நான் நம்புனேன் நான் நினைக்கிறேன் இந்த ஏசாவுக்கு உள்ள என்ன எண்ணம் இல்லை அப்படின்னா பழி வாங்குற எண்ணம்ன்ற எண்ணம் ஒரு துள்ளி கூட இல்லை ஏசா இழந்து போன தன்னுடைய ஆசீர்வாதத்தை திரும்ப பெற்றுக்கொள்றதற்கு என்ன காரணம்னா நம்பர் ஒன் முதலாவது அவனுக்குள்ளே தன்னுடைய சகோதரனை பழி வாங்குற எண்ணோன்ற ஒன்று இல்லாததுனால ஆண்டவர் அவன் இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்பவும் அவனுக்கு கொடுத்தார் ஆமேன்னு சொல்லுங்க இன்றைக்கு ஜபத்தில் இருக்கிற உங்களை பார்த்து கேக்குறேன் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில வந்துச்சுன்னா உங்க அப்பாவுடைய ஆசீர்வாதத்தை புடுங்கின ஒரு மனுஷன் நீங்க சம்பாதிச்ச ஆசீர்வாதத்தை புடுங்கின ஒரு மனுஷன் உங்களுடைய உழைப்புல செஞ்ச ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொண்ட ஒரு மனுஷன் உங்களுக்கு எதிராய் வரும்போது உங்கள யாராவது ஒருத்தருக்கு நான் கேக்குறேன் உங்களால் அவனுக்கு நியாயம் தீர்க்காம இருக்க முடியுமா வாய்ப்பு கிடைக்கும் போது பழி வாங்காம இருக்க முடியுமா நம்மளை நிறைய பேர் ஒருவேளை ஆண்டவரை அறிஞ்சதுனால பழி வாங்க வாங்கலைன்னாலும் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு கெடுதல் நடக்கும்போது நம்ம சந்தோஷமாவது படுவோம் சந்தோஷமாவது படுவோம் சே அவனுடைய வாழ்க்கையில் நடக்கணும்னு நினைச்சா அதான் நம்ம பெருமையா பேசிக்குவோம் சாட்சி கூட சொல்லுவோம் யார்கிட்ட வா என் ஆண்டவர் ஏன் பட்சத்தில் இருக்கிறாரு உன்னை விட்டுருவாரா உன்னை அடிக்க மாட்டாரு இப்ப துண்டை காண துணியை காணும்னு ஓடுற நான் சொல்றேன் ஒரு விதத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் எதிரிக்கு நடக்கிற வேதனைகளையும் கஷ்டத்தையும் பார்த்து நீங்க சந்தோஷப்படுகிறதுக்கு அந்த சந்தோஷப்படுற அர்த்தம் கூட என்னன்னா பழி வாங்குறத அர்த்தம் நீங்க இதே போல காரியம் வேதத்துல இது மட்டும் இல்ல வேற ஏற்கனவே ரெண்டு மூணு சம்பவம் நடந்திருக்குது நீங்கள் வந்து நீங்கள் வேதத்தில் வந்து ஈசாக்குனுடைய வாழ்க்கையை எடுத்து வாசிப்பீர்களானால் அவன் வந்து ஏசேக்கு என்கிற ஒரு துறவை தோண்டுவான் அப்போ கேரரு மேப்பர் தங்களுடைய என்ன வாக்குவாதம் பண்ணுவாங்க அதுக்கப்புறம் சித்தனாவுக்கு போவான் அங்கேயும் அவர்கள் வாக்குவாதம் பண்ணுவார்கள் மூணாவது அவன் ரகபோத்து என்கிற இடத்துக்கு வருவான் உடனே கத்திரவனுக்கு அங்கே இடம் உண்டாக்கினார் ஏற்கனவே அவனை பகைச்சவங்க ஏற்கனவே அவனை வெறுத்தவங்க இப்போ அவனுக்கு முன்னாடி வந்து நிற்கிறாங்க முன்னாடி வந்து நின்ன உடனே ஈசாக்கு அவர்களுக்கு விருந்து பண்ணதெல்லாம் உண்மைதான் ஆனா வந்து நின்ன உடனே ஒரே ஒரு வார்த்தை கேட்டான் என்ன வார்த்தை கேட்டான் அப்படின்னா நீங்க ஏன் என்னிடத்துல நீங்க என்னை பகைச்சு உங்களிடத்துல நான் இல்லாதபடிக்கு என்னை துரத்தி விட்டீங்கல்ல இப்ப ஏன் என்னிடத்துல வந்தீங்க ஆனா ஏசா நான் சொல்லுவேன் ஈசாக்க விட ஏசா யாரு சத்தமும் சொல்லுங்க நல்ல வந்தாங்க அவன் நல்லவங்க ஆனா தன்னுடைய சகோதரன் வந்து நிற்கும் போது ஏண்டா எனக்கு இப்படி பண்ணன்ற ஒரு வார்த்தை கூட கேட்கல நீங்கள் அது மட்டுமல்ல வேதத்தில் என்ற ஒரு மனுஷனை குறித்து வேதம் சொல்லுது யோசேப்பினுடைய சகோதரர்கள் எல்லாரும் சேர்ந்து அவனை குளிய குளியில் போட்டு இஸ்ம வேலிடத்தில் விற்று போட்டு அதற்கு பிறகு அவன் எகிப்தனுடைய அடிமைத்தனத்துக்கு போயிட்டான் பதினைந்து ஆண்டுகள் செய்யப்பட்டான் இப்போ தேசத்துல எல்லாம் உண்டாயிட்டு எகிப்துல தானியம் உண்டு கேள்விப்பட்டு அவனுடைய சகோதரர் எல்லாரும் எகிப்திற்கு வர்றாங்க எகிப்துக்கு வந்து யோசேப்புக்கு முன்னாடி நின்ன உடனே யோசேப் கண்டுபிடிச்சிட்டான் யாரு என்ன குளியில போட்ட சகோதரர்கள் வந்து நிக்கிறாங்க அப்படின்னு உடனே கண்டுபிடிச்ச உடனே வேதம் சொல்லுது யோசேப்பா அவர்கள் கண்டுபிடிக்கல ஆனா யோசேப்பு கண்டுபிடிச்சிட்டான் கண்டுபிடிச்சதுக்கு பிறகும் அமைதியா இருந்தான் அவங்க பேசுற பாஷ அவனுக்கு தெரியும் அவங்களுடைய பாசையில பேசாம வேதம் சொல்லுது துப்பாசியை கொண்டு யோசேப்பு பேசினா அவங்கள அவன் மன்னிச்சது உண்மை அவங்களுக்காக அழுதது உண்மை ஆனா வந்த புதுசுல அவங்களை திருப்பி வீட்டுக்கு அனுப்பிட்டு நீங்கள் வேவுக்காரர் அப்படின்ற ஒரு பெரிய கலக்கத்தை உண்டு பண்ணிவிட்டு அப்புறம் அவனுடைய சாக்குப்பையிலேயே ஒரு தட்டை எடுத்து உள்ளே போட்டு அவன் அடித்து பிடிச்சி திரும்ப வந்து அவனுக்கும் உள்ளே இப்போ ஒவ்வொருத்தரும் பேசிக்கிறாங்க இளைஞனை கொல்ல வேணும் இளைஞனை தூக்கி போட வேணாம்னு சொன்னல யாராவது கேட்டிங்களா அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பாவாரிக்க பண்ணுறதை யோசேப்பு கேட்டுட்டு தான் இருக்கிறான் அதற்கு பிறகுதான் கடைசியில பென்னிய மீனை பார்த்ததுக்கு பிறகுதான் யோசேப்பு அவளை எல்லாவற்றையும் மறந்து சத்தமிட்டு அழுது அவங்கள ஏற்றுக்கொண்டான் ஆனா நான் நினைக்கும் போது யோசேப்பை விட ஏசா நல்லவனா அவனது ஒரு வார்த்தை கேட்டான் ஆனா இவன் எந்த வார்த்தையுமே கேட்கல ஏசாவை ஏன் ஆண்டவர் திரும்பவும் ஆசீர்வதிச்சார் ஏசாவுக்கு ஆண்டவர் ஏன் திரும்பவும் அந்த மலை நாட்டை கொடுத்தார் அப்படின்னா நான் நம்புறேன் பழி வாங்கணுன்ற எண்ணம் ஒரு பர்சன்டேஜ் கூட அவனுடைய இருதயத்துக்குள்ள இல்லவே இல்லை இந்த ஜபத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தர் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம் பாஸ்டர் என்னால் அப்படி விட முடியாது என்னால் அப்படி விட முடியாது நான் பழி வாங்கணும் பழி வாங்க நான் அடங்க மாட்டேன் பழி வாங்காம நான் இருக்க மாட்டேன் ஒருவேளை அவன் செஞ்சது மாதிரி என்னால் செய்ய முடியலனாலும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் நான் செய்யணும் பாஸ்டர் ஒரு ஐம்பது சதவீதமாவது நான் செய்யணும் செய்யாம நான் விட மாட்டேன் அப்படிப்பட்ட ஏதோ ஒரு இருதயத்தோடு யாரோ ஒருத்தர் இந்த ஜபத்தில் நீங்க கலந்து கொள்வீங்கன்னா ஆண்டவர் உங்கள்கிட்ட தான் பேசுறாரு பழி வாங்குதல் உங்களுக்குரியது அல்ல நீங்க பழி வாங்க முடியாது பிரதர் சிஸ்டர் நீங்க பழி வாங்க முடியாது ஆனா அதே நேரத்துல ஆண்டவரே அவன் செஞ்சதை நீங்க பாத்துக்கங்க ஆண்டவரே எனக்கு ஒண்ணுமே பண்ண முடியாது ஆண்டவரே கர்த்தர் சமூகத்துல விட்டுட்டு நீங்க மன்னிச்சு நீங்க எதையுமே செய்யாம இருந்துட்டீங்கன்னா நான் நம்புறேன் நீங்க இழந்து போன ஆசிர்வாதத்தை எதிரியினுடைய கண்ணுக்கு முன்னாடியே கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து யாரும் பிடுங்க முடியாத அளவுக்கு யாரும் திரும்பவும் பக்கத்துல நெருங்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் உன்னை அலங்கரிக்கிறதுக்கு வல்லவராக இருக்கிறான்னு நம்புறவங்க கரங்களை தட்டி ஆண்டவருடைய சமூகத்தில் கத்தருக்கு ஒரு நன்றி செலுத்துங்க பார்க்கலாம் கத்தருக்கு ஒரு நன்றி செலுத்துங்க ஸோ நம்முடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய பேர் பழி வாங்க மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன் ஆனால் கொஞ்சம் கூட பழி வாங்க மாட்டீங்களான்னு கேட்டால் நிறைய பேர் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க நீங்கள் பெரிய பழி வாங்க மாட்டீங்க அதான் சிலர் சொல்லுவாங்கல்ல பாஸ்டர் நான் வந்து பேசணும்னு நினைச்சிட்டேன் அதான் வாழைப்பழத்துல ஊசி ஏத்துறது மாதிரி ஒரு வார்த்தையை நறுக்குன்னு போட்டு வந்தேன் அவனுக்கு உரைக்கட்டும்னு தான் நான் சொன்னேன் அந்த வார்த்தையை நான் அங்க மென்ஷன் பண்றதுக்கு காரணம் அவனுக்கு உரைக்கணும்ல இதை இதனால தான் இது வருது அப்படின்னு அவனுக்கு தெரிய வேண்டாமா கவனிங்க இப்படி மறைமுகமா மனுஷங்களை தாக்குறது கூட ஒரு விதத்துல என்னதான் அர்த்தம் அப்படின்னா உண்மையான நீதிமான்களா இருந்தா உண்மையா நீங்க இழந்து போனதை திரும்ப ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கணும்னா பழி வாங்குற எண்ணம் ஒரு பர்சன்டேஜ் கூட உங்களுக்குள்ள இருக்க கூடாது அப்படின்னா எதிரிக்கு ஒரு ஆபத்து நடக்கும்போது சிரிக்காம சந்தோஷப்படாமல் இருக்கிற ஆண்டவருடைய பிள்ளை தான் பழி வாங்குற குணமே இல்லாத பிள்ளை ஆமேன்னு சொல்லுங்க இப்போ நான் சொல்கிறேன் உங்களே நீங்க கேட்டு பாருங்க உங்களே நீங்க கேட்டு பாருங்க உங்களே நீங்க கேட்டு பாருங்க பாஸ்டர் ஏதாவது ஒன்று அவனுக்கு நடக்கணும் எதாவது ஒன்று அவனுக்கு நடக்கணும் ஒன்றாவது நடக்கணும் நான் வடித்த கண்ணீருக்கு அவனுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் நான் பட்ட கஷ்டத்துக்கு அவனுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படி ஒருவேளை இந்த இடத்துல ஜெபிச்சுட்டு வந்திருப்பீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு இன்னைக்கு ஏசா அவனுடைய குணத்தை போல உன்னுடைய உங்களுடைய குணத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்க மாற்றிக்கொள்ளுங்க ஆண்ட இடத்துல சொல்லுங்க ஆண்டவரே யாரையுமே நான் என்ன பண்ண மாட்டேன்னா பழி வாங்குறதில் எனக்குரியது அல்ல ஆமேன்னு சொல்லுங்க கையை மேலே உயர்த்தி எல்லாரும் சொல்லுங்க நான் யாரையுமே பழி வாங்க மாட்டேண்டு இன்றைக்கு நீங்க ஒப்பு கொடுப்பீங்க அப்படின்னா வார்த்தையினால வார்த்தையினால பார்வையினால கூட நான் யாரையுமே பழி வாங்க போறதே இல்லை லூயா அதான் சிலர் வந்து வாயினாலையும் பழி வாங்க மாட்டாங்க பழி மா வாங்க மாட்டாங்க ஆனா ஒரே ஒரு பார்வையில பழி வாங்கிடுவாங்க பாருங்க ஒரு தான் அவனை பார்க்கற பார்வையிலேயே அவன் ஒன்றும் இல்லாமல் நொந்து நூலாகி என்ன வேலாம் பண்ணடா அவனுக்கு அப்படிதான் அப்படின்ற அளவுக்கு பார்ப்பாங்க இல்லை இல்லை சிம்பாலிக்கா இல்லைன்னா மறைமுகமாக கூட நான் யாரையுமே என்ன பண்ண மாட்டேன்னா சொல்லுங்கள் ஆண்டவரை பார்த்து சொல்லுங்கள் மறைமுகமாக கூட யார் மேலே எனக்கு கசப்பு வர யார் மேலே எனக்கு கசப்பு இல்லை சொல்ல முடியுமா கையை உயர்த்தி யார் மேலே எனக்கு கசப்பு இல்லைன்னு ஹலோ சொல்ல முடியுமா கைத்தூக்கி சொல்லுங்க ஆண்டோர யார் மேலையும் எனக்கு கசப்பு இல்லை ஹலே லூயா இந்த பலிபிடத்துல தான் நான் சொல்ல முடியுங்க எனக்கு யார் மேலேயும் கசப்பு இல்லை இப்போ உங்களை பார்த்தீங்க நீங்க நீங்க அப்படி சொல்ல முடியுமா நீங்க அப்படி சொல்ல முடியுமா உண்மையான ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தால் கண்டிப்பாக யார் மேலேயும் என்ன இருக்கக்கூடாதுன்னா கசப்பு இருக்கவே கூடாது இந்த ஏசா இழந்து போன ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்றதுக்கு அவனிடத்தில் இருந்த ஃபஸ்ட்டு கேரக்டர் நம்பர் ஒன் வேதம் சொல்லுது பழி வாங்குற எண்ணம் அவனுக்குள்ள ஒரு பர்சன்டேஜ் கூட இல்லவே இல்லை